அகில இந்திய மாநில கொஞ்சம் தேசிய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் அண்ணன் பி விதிரவன் அவருடைய இல்ல திருமண விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்காக வந்து இன்றைக்கு திருமணம்

திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஈரோடு கிழக்கு என்னென்ன நடந்தது என்னை விட்டு இந்த கேள்வி கேட்குறீங்க இதை நீங்க போடுங்க ஈரோடு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் இன்றைக்கு வாக்காளர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பது போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்துச் சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சிகள்லாம் பார்த்தீங்க ஊடகத்திலையும் பார்த்தீங்க இன்றைய தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோடு அமைச்சர் பெரும் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலில் தில்லுமுழு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல நடந்து முடிந்த நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ரூபாய் தான் குறைவு இப்பவே என்ன ஓட்டு வந்து விடவே போறாங்க எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க பணத்தை வாரி இறைப்பாங்க அதோட பரிசு பொருளை அள்ளி கொடுப்பாங்க எல்லா அமைச்சர்களும் பூத்வாரியாக பிரித்து இன்னைக்கு பணம் பொழியும் ஜனநாயக படிகளை நடைபெறும் சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் தேர்தலிலே புறக்கணிக்கப்பட்ட ஈரோடு கிழக்கு எதையாவது இந்த ஓட நம்பர்லாம் பத்திரிகை நம்பர்லாம் அந்த பட்டியல் அடிச்சது எடுத்து போட்டீங்களா ஒருத்திரோட போடல ஒரு சில தொலைக்காட்சி தான் நடுலோடு நடந்தது பெரும்பாலான தொலைக்காட்சிகள் இந்த விடியா திமுக ஆட்சிக்கு இந்த முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற அப்படி கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா இந்த விடியா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய கட்சி சேர்ந்தவர்களும் மாடுபட்டாங்களா இல்லையா இனியும் இந்த கொட்டைகளை அடைச்சு வச்சிருந்தா நானே நேரில் இருந்து வாக்கு சேர்க்கணும் உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காளெலாம் அழைத்துட்டு பஸ்ஸில் ஏற்றி ஊரூரா போய் சுற்று சுற்றுலா கொண்டு போனாங்க இப்படி நடக்கின்ற பொழுது அங்கே எப்படி சுதந்திரமாக தேர்தல் நடக்கும் அதனால தான் தேர்தலுக்கு மு க ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலில் வந்து நானூறு மேலே எவ்வளவுக்கு மேலே இடங்கள் வந்து வெச்சு கொடுவோம் அப்படின்னு சொல்லுறாங்க அவர் கனவு பலிக்காது அப்படிதான் சொன்னார் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற அப்போது முப்பத்தி எட்டு இடங்கள் ஜெயித்தாங்க இதே மாதிரி ஏழு இடத்துல வரும் சொன்னாங்க பிறகு என்னாச்சு அண்ணா திமுக அஞ்சு இடத்துல ஜெயிச்சது இப்ப கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தான் ஜெயிச்சு அறிவு ஜெயகண்டம் இப்போ திமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு கூட்டணி ஜெயிச்சிருக்கு பத்து இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் ரெண்டு அமைச்சர் தொகுதியிலே ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் பொன்முடி அமைச்சராக இருக்கிறார் அந்த தொகுதியில் சட்டமன்றத்தை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திருக்கோயில் வருது அதில் அதிமுக அதிகமான இடத்த வாங்கியிருக்கு அதே மாதிரி இங்கே அது இன்னைக்கு அருப்புக்கோட்டையில் அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய கூட்டணி அதிக இடங்களை பெற்று அதிக வாக்குகளை பெற்றிருக்காரு ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரித்து பார்த்து ஓட்டு போடுறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அப்போ சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது உதாரணத்துக்கு அண்ணன் திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாக போட்டிடுறார் அங்கே நிலக்கோட்டையில் இடைத்தேர்தல் அதில் திமுக வேட்பாளர் போட்டிடுறார் அதில் அண்ணா திமுகவும் போட்டியிட அப்போ அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் துவக்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாசல பெறார் ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் மத்தியில் யார் ஆட்சிக்குறோம்னு நினைக்கிறாங்க மாநிலத்தில் யார் ஆட்சிக்குறோம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு குறித்து பார்த்தா சிந்தித்து பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேறு சட்டமன்ற தேர்தல் வேறு அதே மாதிரி விளாத்தி குளத்துலேயும் அதே மாதிரி அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமணி தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டாங்க திமுக அங்கே விழாத்தி குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுகவில் போட்டி விட்டாங்க அங்கே திமுக தோல்வி விட்டுறாங்க அங்கேயே நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலான வாக்களை பெற்றார் இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை மாமியாக முடியிரத்தி பதினாலு என்ன நடந்தது எத்தனை நடந்திய திமுக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை இடங்களில் திமுக வெற்றி பெற்றது ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது ரெண்டு இடத்துல டெபாசிட் போச்சு தர்மபுரியும் கன்னியாகுமரியும் ஏன்னா அவர் மீண்டும் ஆட்சி கொள்ள மீண்டும் பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது எல்லா கட்சியிலுமே தொடர்ந்து தான் கிடைக்கிறது வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும் அப்படித்தான் இந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அது இடங்களில் வெல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க நன்றி வணக்கம்